ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 17. பரமபுருஷ பகவான் அதித்தியின் புதல்வராக தோன்ற சம்மதித்தல் என்னும் தலைப்பில் பதம் 19. உபதாவ பதிம் பத்ரே பிரஜாபதிம் அகல்மஷம் மாம் ச பாவயதி பத்யாவ் ஏவம் ரூபம் அவஸ்திதம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். உபதாவ சென்று வழிபடு, பதிம் உன் கணவரை, பத்ரே நற்பண்புடைய பெண்ணே, பிரஜாபதிம் ஒரு பிரஜாபதியாக உள்ள, அகல்மஷம் அவரது தவத்தினால் மிகவும் தூய்மையடைந்துள்ள, மாம் என்னை, ச கூட, பாவயதி பற்றி சிந்தித்து, பத்யௌ உனது கணவருக்குள், ஏவம் இவ்வாறாக, ரூபம் உருவம், அவஸ்திதம் அங்குள்ள. டிரான்ஸ்லேஷன். உனது கணவராகிய கஷ்யபர் அவரது தவத்தினால் தூய்மை பெற்றுள்ளார். ஆகவே அவரது உடலுக்குள் நான் எப்போதும் இருப்பதாக எண்ணி அவரிடம் சென்று அவரை வழிபடு. பதம் 20. நாயேதத் பரஸ்மா ஆக்யேயம் பிருஷ்டயாபி கதஞ்சன சர்வம் சம்பத்யதே தேவி தேவகுஹ்யம் சுசம்வ்ருதம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ந கூடாது, ஏதத் இதை, பரஸ்மை மற்றவர்களுக்கு, ஆக்கேயம் வெளிப்படுத்த, பிருஷ்டயா அபி விசாரிக்கப்பட்டாலும், கதஞ்சன யாராலும், சர்வம் அனைத்தும், சம்பத்யதே வெற்றியளிக்கும், தேவி பெண்ணே, தேவகுஹ்யம் தேவர்களுக்கும் கூட மிகவும் ரகசியமானது, சுசம்விருதம் ரகசியத்தை மிகவும் கவனமாக காப்பாற்றி. டிரான்ஸ்லேஷன். பெண்ணே, யாரேனும் உன்னிடம் விசாரித்தாலும் இந்த உண்மையை நீ யாருக்கும் வெளிப்படுத்தக்கூடாது. மிகவும் ரகசியமாக வைத்திருக்க வேண்டியதை ரகசியமாக வைத்திருந்தால் மட்டுமே அது வெற்றியளிக்கும். பதம் 21. ஸ்ரீ சுக உவாச்ச ஏதாவத் உக்த்வா பகவாம்ஸ் தத்ரைவ அந்த அதீயத அதிதேர் துர்லபம் லப்த்வா ஹரேர்ஜன்மாத்மனி பிரபோ உபாதாவத் பதிம் பக்தியா பரயா கிருத கிருத்யவத். Word by word meaning. Sri Suka உவாச்ச ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார், ஏதாவத் இவ்விதமாக, உக்த்வா கூறி, பகவான் பரமபுருஷ பகவான், தத்ர ஏவா அந்த இடத்திலிருந்து, அந்த அதீய மறைந்துவிட்டார், அதிதி அதிதி, துர்லபம் கிடைத்தற்கரிய பேறு, லப்த்வா பெற்று, ஹரே பகவானின், ஜன்ம பிறப்பை, ஆத்மனி அவளுக்குள், பிரபோ பிரபுவின், உபதாவத் உடனே சென்றாள், பதிம் தன் கணவனிடம், பக்தியா பக்தியுடன், பரையா பெரும், கிருத் கிருத்யவத் தான் மிகவும் வெற்றியடைந்ததாக எண்ணி. டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி கூறினார், இவ்வாறு பேசிய பின் பரமபுருஷ பகவான் அவ்விடத்திலிருந்து மறைந்து போனார். பகவானை தமது புதல்வராக பெறப்போகும் கிடைத்தற்கரிய வரத்தை பெற்ற அதித்தி தான் வெற்றியடைந்து விட்டதாக கருதி பெரும் பக்தியுடன் அவள் தனது கணவனிடம் சென்றாள். பதம் 22.
சாவை சமாதி யோகேன கஷ்யபஸ்தத் அபுத்யத பிரவிஷ்டம் ஆத்மனி ஹரேர் அம்சம் ஹி அவித ஈக்ஷண. Word by word meaning. ச கஷ்யப முனிவர், வை உண்மையாக, சமாதி யோகேன யோக தியானத்தினால், கஷ்யப கஷ்யப முனிவரால், தத் பிறகு, அபுத்திய புரிந்து கொள்ள முடிந்தது, பிரவிஷ்டம் புகுந்திருப்பதை, ஆத்மனி தனக்குள், ஹரே பரமபுருஷரின், அம்சம் ஒரு அம்சம், ஹி உண்மையாக, அவிதத ஈக்ஷண என்றும் தவறாத திருஷ்டியை பெற்றவர். டிரான்ஸ்லேஷன். என்றும் தவறாத திருஷ்டியுடையவரான கஷ்யப முனிவர் தியான சமாதியில் இருந்ததால் பரமபுருஷ பகவானுடைய ஒரு அம்சம் தனக்குள்ளே புகுந்திருப்பதை அவரால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 17 பரமபுருஷ பகவான் அதித்தியின் புதல்வராக தோன்ற சம்மதித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் 19, 20, 21, 22 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.